சரிபார்க்கவும். தி பைனான்ஷியல் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டது. பிக் பில்லியன் டேஸ் விற்பனைக்கு முந்தைய நாட்களில், சாம்சங், கூகுள் மற்றும் ஆப்பிள் போன்ற பிராண்டுகளின் பிரீமியம் ஸ்மார்ட்போன்களில் சில சிறந்த சலுகைகளை ஃபிளிப்கார்ட் வெளிப்படுத்தத் தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டின் சிறந்த தள்ளுபடியுடன் உங்களுக்கு பிடித்த பிரீமியம் போனை வாங்க நீங்கள் ஆவலுடன் காத்திருந்தால், தயாராகுங்கள், ஏனெனில் ஃபிளிப்கார்ட் இன் பிக் பில்லியன் டேஸ் விற்பனை உங்கள் மீது உள்ளது. ஆண்டின் மிகப்பெரிய விற்பனையாக போற்றப்படும் big billion day sale September இருபத்து மூன்று அன்று தொடங்குகிறது மற்றும் பிரீமியம் ஸ்மார்ட்போன்களில் சில சிறந்த தள்ளுபடிகளை கொண்டுவருவதாக உறுதியளிக்கிறது. உண்மையில், பிளிப்கார்ட் பிளஸ் மற்றும் பிளாக் உறுப்பினர்கள் செப்டம்பர் இருபத்திரண்டு முதல் பிரத்யேக விலைகளுடன் ஒப்பந்தங்களை அணுகலாம். பிக் பில்லியன் டேஸ் விற்பனைக்கு முந்தைய நாட்களில், சாம்சங், கூகுள் மற்றும் ஆப்பிள் போன்ற பிராண்டுகளின் பிரீமியம் ஸ்மார்ட்போன்களில் சில சிறந்த சலுகைகளை ஃபிளிப்கார்ட் வெளிப்படுத்தத் தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டு பிரீமியம் ஸ்மார்ட்போன்களில் வெளிப்படுத்தப்பட்ட சில ஆரம்ப ஒப்பந்தங்களை பாருங்கள். ஐபோன் பதினாறு தொடர் ஒப்பந்தங்கள். பிக் பில்லியன் டேஸ் விற்பனையின் மிகப்பெரிய சிறப்பம்சங்களில் ஒன்று ஐபோன் பதினாறு தொடரின் தள்ளுபடிகள் ஆகும். பொதுவாக ஃபிளிப்கார்ட்டில் எழுபத்து நாலாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் பட்டியலிடப்பட்ட விலையில் இருக்கும் வெண்ணிலா ஐபோன் பதினாறு, பயனுள்ள விலையான ஐம்பத்தோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பது ரூபாய்க்கு கிடைக்கும், இது இருபத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேல் பெரும் வீழ்ச்சியாகும். இதேபோல், இந்த தொடரின் பிரீமியம் மாடல்களும் குறிப்பிடத்தக்க விலை குறைப்புகளை காணும். ஐபோன் பதினாறு ப்ரோ ரூ. அறுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பதுக்கும், ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ் ரூ. எண்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பதுக்கும் கிடைக்கிறது, இது அவற்றின் வெளியீட்டு விலையில் கிட்டத்தட்ட பாதிக்கு கிடைக்கும். பிக்சல் ஒன்பது சலுகைகள். கூகுளின் கடந்த ஆண்டு முதன்மையான பிக்சல் ஒன்பது, விற்பனையின் முக்கிய ஈர்ப்பாகும். ரூ. எழுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பது அசல் விலையில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த போன், அனைத்து சலுகைகளும் பயன்படுத்தப்பட்டு, முப்பத்து நான்கு பைசா தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பது விலையில் கிடைக்கும். இது ரூ. நாற்பத்தையாயிரம் க்கு மேல் பெரும் தள்ளுபடியை குறிக்கிறது, எனவே இந்த விற்பனையில் நீங்கள் வாங்கக்கூடிய மிகவும் தள்ளுபடி செய்யப்பட்ட பிரீமியம் போன்களில் இதுவும் ஒன்றாகும். சாம்சங் கேலக்ஸி எஸ் இருபத்து நான்கு ஒப்பந்தங்கள். சாம்சங் ஆர்வலர்களுக்கு, கேலக்ஸி எஸ் இருபத்து நான்கு ஒரு குறிப்பிடத்தக்க ஒப்பந்தத்தை பெறுகிறது. இந்தியாவில் முதன்முறையாக ஃபிளிப்கார்ட்டில் அறிமுகம் செய்யப்பட உள்ள ஸ்னாப்டிராகன் எட்டு ஜென் மூன்று மாறுபாடு ரூ. நாற்பதாயிரம் க்குள் கிடைக்கும். கேலக்ஸி எஸ் இருபத்து நான்கு ஆரம்பத்தில் இந்தியாவில் எக்ஸினோஸ்.